அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எண்ணத்திலே சிறிதளவும் மாறாது அஇஅதிமுக கழகத்தை கட்டி காப்பாற்றி தொண்டர்களினுடைய மனக்கண்ணாடியாக தொண்டர்களை பறவையின் குஞ்சு போல பாதுகாத்து சுமார் 2 கோடி தொண்டர்களுக்கு முன்னால் நான் நிற்கிறேன் என்று இந்த கழகத்தையும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கும் எங்களுடைய அன்பு தலைவர், பாசத் தலைவர், அண்ணன் கழக பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், படிப்படியாக தன்னை வளர்த்து கொண்டு இந்த கழகத்திற்காக தன் உயிரையும் துச்சமென நினைத்து அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்ற எங்களுடைய, மீண்டும் சொல்கிறோம், எங்களுடைய தொண்டர்களின் மனக்கண்ணாடி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த வாய்ப்பினை அளித்ததற்காக பெருமகிழ்ச்சியோடு நன்றியினை தெரிவித்து, இந்த வட சென்னையின் வடக்கு மண்டல மாநகர போக்குவரத்து கழகத்தினுடைய தலைவராக என்னை பொறுப்பில் அமர வைத்து, அதற்கு முன்பாக மாவட்ட கழகத்தில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளராக அடையாளம் கண்டு என்னை அந்த பதவியிலேயே அமர வைத்து கட்சி பணி செய்ய பேருதவியாக எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்த இந்த எளிய தொண்டனான சதீஷ்பாபு அவர்களுடைய கோடான கோடி நன்றி மலர்களை எங்களுடைய பாசத்தலைவர் அன்பு அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு பாதங்களில் சமர்ப்பித்து, எடப்பாடியார் அவர்களை இந்த கழகத்தினுடைய தொண்டர்கள் மூன்றாம் தலைமுறையாக புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவிற்கு பிற்பாடாக எந்த ஒரு இயக்கத்திலும் இல்லாத வகையிலே தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கின்ற கழக பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையில் தேர்ந்தெடுத்தால் கழக பொதுச் செயலாளரே அனைத்திற்கும் இறுதியானவர். அவருடைய வழிகாட்டுதலின்படியே இந்த இயக்கம் இயங்குகின்றது. தொண்டர்களும் அவரை சார்ந்தே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தொண்டர்களுடைய எண்ணப்படிதான் இந்த கழகத்தை வழிநடத்தி கொண்டு வருகின்றார். ஊடகத்தின் மூலமாகவும் வாட்ஸ்அப் குழுவின் மூலமாகவும் எனக்கு தெரிந்த அத்தனை பகிரக்கூடிய ஊடகங்கள் அனைத்தின் மூலமாகவும் கேட்டிருந்த ஒரு தொண்டனுடைய எண்ண குமுறலை அப்படியே தெளிவாக பிரதிபலித்தார். 24 மணி நேரத்திற்குள் அடிப்படை உறுப்பினர் பதவியை மட்டும் விட்டு அனைத்து பதவிகளிலிருந்தும் அவரை நீக்கினார். நான் சொல்கிறேன், இந்த இயக்கத்திலே கழகத்தின் அடிப்படை உறுப்பினராக இருப்பதே கோடான கோடி புண்ணியம். அதுவும் செங்கோட்டையன் அவர்களை அழகு பார்த்து அவருடைய அத்தனை கருத்துக்களையும் ஏற்று வழி நடத்தி வந்த அண்ணன் புரட்சி தமிழரை பொதுவெளியிலே இவ்வளவு கீழ்த்தரமாக ஒரு கழக பொதுச் செயலாளர் என்றும் பாராது காலக்கெடு விதித்தார். புரட்சி தலைவி அம்மா இருந்திருந்த பொழுது இப்படி ஒரு காலக்கெடுவை நீங்கள் விதித்திருக்க முடியுமா?
இது மாதிரி நீங்கள் பேசியிருக்க முடியுமா? அத்தனையும் தாங்கிக் கொண்டு உங்களை விட்டு வைத்தார் கழக பொதுச் செயலாளர் அடிப்படை உறுப்பினரில். ஏனென்று சொன்னால் தன் நிலை அறியாது பேசிவிட்டார் செங்கோட்டையன். நிச்சயமாக அவருடைய கருத்துக்கள் இருந்து மாறுபடுவார், பொதுச் செயலாளருடைய வழியை பின்பற்ற வேண்டும் என்று அனைத்து தொண்டர்களுக்கும் முன்னோடியாக திகழ்வார் கழகத்தின் மூத்த உறுப்பினர் என்ற ஒரு நல்லெண்ணத்திலே உங்களை அடிப்படையில் உறுப்பினராக விட்டு வைத்தால் தொடர்ந்து நீங்கள் செய்த பணி என்ன? கழகத்தின் பொதுச் செயலாளரையும் இந்த இயக்கத்தையும் தாறுமாறாக என்ன சொல்வதென்றே தெரியாத அளவிற்கு கீழ்த்தரமாக பேசி ஒழுங்கு நடவடிக்கையை எடுத்த போதும் கூட எத்தனை பேர் உங்களுடன் இருந்தார்கள்? உங்கள் மாவட்டத்திலேயே நான் ஒரு தொழிற்சங்க மாவட்ட செயலாளராக உங்களை வன்மையாக சாடி பேசியிருந்தேன். ஈரோடு மாவட்டத்தினுடைய சிங்கம் தங்கம் ஏதாவது ஒரு பதிவாவது உங்களுக்காக போட்டார்களா? ஏன் இல்லை என்று சொன்னால் யாருடைய தொண்டனுக்கும் நீங்கள் விசுவாசமாக இங்கு செயல்படவில்லை. நீங்கள் உங்களுடைய நலனை மட்டுமே பார்த்து இந்த இயக்கத்தில் பயன்படுத்தி கொண்டிருந்தீர்கள். உங்களை எதற்காக மாண்புமிகு எங்களுடைய கழகத்தினுடைய தாய் அம்மாவினுடைய ஒழுங்கு நடவடிக்கை உங்களுக்கு ஏன் பாய்ந்தது? கழகத்தினுடைய ஆட்சியிலே உங்களுடைய சமுதாயத்திற்கு விரோதமான செயல்களுக்கு ஈடுபடுத்ததையும் ஈடுபடுத்தி கொண்டதையும் இந்த கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஏன் என்று கடைசியாக இறுதியாக சொல்ல வேண்டும் என்றால், கழகத்தினுடைய பொதுச் செயலாளரே தாங்கிக் கொண்டு அமைதியாக இருந்தாரே எங்களுடைய பாசத்தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் காலிலே நீங்கள் மண்டியிட்டு சாகும் வரை இருந்திருக்க வேண்டும் இந்த இயக்கத்திலே. அதுவே புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் நீங்கள் காட்டியிருக்கக்கூடிய நன்றி கடனாக நினைத்திருப்பான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஈரோடு மாவட்டத்திலே. இதுவே நிதர்சனமான உண்மை. இந்த கழகத்தை விட்டு வேறு எங்கேயாவது இடம் கிடைக்குமா என்று வேடந்தாங்கல் பறவை போன்று சுற்றி கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைக்கும் நீங்கள் தவெகவில் போய் தஞ்சமடைத்து கொண்டிருக்கின்றீர்கள். தவெக கட்சியை தவறாக பயன்படுத்த நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள். எதிர்வரும் நாட்களில் அதற்கான உண்மையை என்னவென்று புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு தவெகவில் இருக்கின்ற தொண்டர்கள் உங்களை தாறுமாறாக தாக்கி துரத்துவார்கள் என்பது வரலாற்றில் எழுதப்படக்கூடிய உண்மையாக மாறும். இதை அடிப்படை உறுப்பினராக புரட்சி தமிழனுடைய கடைக்கோடி தொண்டனாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.